Welcome back to Sothanai official channel. நாம என்ன பார்க்க போறோம்னா,
பண்ண 15 நாள் சோதனை பண்ணிருந்தா இன்னைக்கு பண்ண அன்பாக்சிங் நாள்.
அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அன்பாக்சிங் வீடியோ, உள்ள வைக்கிற வீடியோ எல்லாமே போட்டிருக்கோம். அதை பார்க்கலாம், அதை பார்த்துட்டாங்க. நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறோம். அதை அன்பாக்சிங் பண்ணதான் ஒரு புது ஆள் வந்திருக்காரு. அது யாருன்னா இப்ப மேல வர்றாரு. இவர் வந்து நம்ம எப்படின்னா உள்ள வைக்கிற பொருள் நம்ம அன்பாக்சிங் பண்ணோம்னா அது நாத்து அடிக்கும், நாத்து அடிக்காது, போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்றான்.
எல்லாமே போயிட்டு இருக்கு. நீங்க
ஆனா வந்து இன்னைக்கு இவன் கிட்டே நம்ம கூட்டம் வந்துட்டோம். எப்படி நான்
இன்னைக்கு இவனை வச்சுதான் எல்லாமே சம்பவமே இவனை வச்சுதானே பண்ண போறோம்.
இன்னைக்கு எப்படி நான் அவ்வளவு மோப்பத்தை எல்லாத்தையும் இவன் பிடிக்க போறோம். அது நீங்களும் பார்க்க போறீங்க.
நாங்களும் பார்க்க வரோம்.
வாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன்னைக்கு யார் ஓபன் பண்ண போறா பாத்தீங்கன்னா, இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் இல்ல, எல்லா ஸ்டெப்புமே இன்னைக்கு இந்த குட்டி பையன் தான் இன்னைக்கு ஓபன் பண்ண போறான். எப்படி ஓபன் இந்த நாத்தத்துல நீங்க அவன் ஓடி ஓட்டம் என்ன, ஆடி ஆட்டம் என்ன.
இதுக்கப்புறம் நம்ம நிலைமை எப்படின்னு அவனுக்கு தெரியும். நீங்க அவனை புரிய வச்சுட்டு தான் போகணும்.
சரி, உனக்கு இந்த ரெண்டு பாக்ஸ்ல எது வேணா பிடிச்சிருக்கோ அந்த பாக்ஸ் எடுத்து ஓபன் பண்ணிக்க.
இதுதான்
இதை ஓபன் பண்ண போறா, இதை ஓபன் பண்ணு.
அதான் வேட்டர்.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நீ எதுல பாத்திருக்கா? இன்ஸ்டால பாத்திருக்கிறியா, இல்லன்னா யூடியூப்ல அதிகமா பாத்திருக்கிறியா?
யூடியூப்.
Facebookல பாத்திருக்கேன்.
யூடியூப்
யூடியூப்ல பாத்திருக்கியா? சரி, இன்ஸ்டால பாத்திருக்கியா?
என்ன வீடியோ? எந்த வீடியோல பார்த்தா? எந்த வீடியோல பாத்திருக்கா?
இன்ஸ்டால பார்த்தது இல்லை.
எந்த வீடியோல பாத்திருக்கா?
இன்ஸ்டால பாத்துடா. சோதனை அபிஷியல் சேனல்ல ஃபாலோ தட்டி விட்டுருக்கான். இவன் இன்ஸ்டா பாக்குறாயா?
அது நான் இல்லை, நான் இல்லை.
எப்படி பிராடு போடுறதா தெரியுமா? அப்ப நீ இல்லாம யார் ஓபன் பண்ணி விட்டா?
கடுப்பேத்துறார் மயிலா.
எந்த சேனல்ல பார்த்தா?
சோதனை ஆஃபீஸர்.
சோதனை அபிஷியல்னா தெளிவா சொல்லுதான்.
அதான் எந்த வீடியோல? எந்த வீடியோல?
அதான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன்.
நாங்க இதுக்கு முன்ன நீ எந்த வீடியோ பார்த்தால இவன் இப்படி பொய் மாதிரி தெரியுதான் அப்படின்னு உனக்கு தெரியும் தெரியுமா?
நிறைய வீடியோனா
ஆமா,
அது எந்த வீடியோ? சமோசாவா, தக்காளியா, எலுமிச்சையா, இல்லைன்னா தர்பூசணியா, வாழைப்பழமா, ஆப்பமா,
ஆப்பமா
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலைவலிக்கு.
எந்த அன்பாக்சிங்ல உனக்கு இவன் இப்படி பிராட் போட்டு தெரியுதான் அப்படின்ட்டு உனக்கு தோணுச்சு?
வாழைப்பழம் வாழைப்பழம் மரத்துல வச்சிருக்கான். அவனே எடுத்து நின்னுட்டு எங்க போச்சுன்னு தெரியலங்க.
இல்ல நான் எடுத்துங்கல்ல,
அதுலயே
பாத்தியா?
ஏதாவது
ஊருக்கே தெரிஞ்சிருக்க நீ செஞ்சீங்கன்னா அன்னைக்கே சொன்னேன்.
பறவைகள் எடுத்து சாப்பிட்டுல
தோணாது இருக்கணும். அங்க ஒண்ணுமே இல்ல, வெறும் பூச்சி தான் இருக்கு.
இல்ல காக்கா, இல்ல இல்ல இங்க காக்கா வந்து கொத்தி சாப்பிட்டு போயிட்டு நான் என்ன பண்ண முடியும்?
ரெண்டு பூச்சி கொத்தி தின்னா கொஞ்சமா அங்க இருக்கிற மாதிரி எவனும் எடுத்துருக்கான். நீதான் இங்க அடிக்கடி வந்திருந்த.
இல்ல நான் அடி எங்கடி என்ன இப்படி சொல்லி.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
சரி தொடங்கு.
இவன் துறக்க ஆடுறதுல என்னன்னு தெரியும்.
துறக்க ஆர்வத்துல இருக்கிறான். இவனுக்கு நாத்தடிக்கிறது தெரிய மாட்டேங்குது. இப்ப தெரியும் பாருங்க இவனுக்கு.
என்னது?
நிஜம்தான். எங்க
இல்ல மேல வந்துடாது. சரி,
நாத்தம் தான் அடிக்கி, ரொம்பலாம் அடிக்கல. பையன் என்னால தப்பிச்சிட்டான்.
அத மூடில.
இதான் பண்ணு, 5 ரூபா பண்ணு.
அதான் பண்ணு, தண்ணி ஊத்தி உள்ள வச்ச பண்ணு.
அது தண்ணி தான் அப்படி இருக்கு.
பண்ணி இவ்வளவு சின்னதாயிட்டா? பண்ணை 2 சென்டிமீட்டர் கால் என்ன தெரியல. கீழ்ப்புறம் மேல்புறம் சிவப்பு நிறத்திலும் கீழ்ப்புறம்
பண்ணு எப்படி நாத்து அடிக்குதா இல்லன்னா நாத்து அடிக்கலையா?
பூசண மூத்த வாடை அம்மா.
இது வந்து சர்பத் மீதி ஆகி போச்சு.
தண்ணி அதை இப்ப யாரு குடிக்க போறாங்கன்னா நம்ம கபிலன் அவர் பேரு.
சர்பத்மே ஆகி போச்சு. இது எந்திக்கு உள்ள போட்டுரும்.
சைடிஸ் சைடிஸ்
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம ஓபன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம ரெண்டாவது ஸ்டெப் போறோம். ரெண்டாவது ஸ்டெப் ஓபன் பண்ணதும் கப்பேலா.
இவர் பேரு நாங்க வச்சிருக்க செல்லமா கூடிய பேர் கப்பேலா.
சொல்லுங்க சொல்லுங்க. இது அதுக்கு மேல, இது அதுக்கு மேல.
இது
எப்ப இது திறந்தோன்னு வாடை திறந்து திறந்து
வாடே அடிக்கல, என்ன
யாரே அடிக்கல. இவன் வந்து நல்லா பொய் சொல்லுதான்.
உருட்டியான்
இந்த வயசுலயே இவன் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறான். இந்த வயசுலயே இவ்வளவு பொய் சொல்லுதான் அந்த பையன். அப்ப பெரிய வயசுல அவன் எவ்வளவு பொய் சொல்லுதான். பண்ணு வந்து இப்போ வந்து இதுக்கு மேல வந்து பச்சை கலர்ல தான் பூசால போத்து இருக்குது. இவன் வந்து நாத்தடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லுதான்.
உள்ள மஞ்சள்
திங்கலாம் மாதிரியே என்ன
வேண்டாம் ரெண்டா சும்மாதான் இருக்கு.
சாப்பிடாத சாப்பிடாத.
அது நோய்க்கு வந்துட்டுனா அவங்க அப்பா என்கிட்ட வந்து கேட்பா என்ன.
இதை வந்து நம்ம அப்படி சயின்ஸ் சோதனை பண்ணிட்டு அப்படியே புகை
போக போகையே வருது. ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணுமா?
ரெண்டு பொருளையுமே நம்ம இப்போ சோதனை பண்ணியாச்சு. இதுல வந்து வச்சது இந்த சும்மா வச்ச பண்ணு தான். இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு இதையும் உள்ள வச்சு நம்ம கொலாப்பா போறோம். எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம்.
இது மறுபடியும் 15 30 நாள் 15 நாள் வச்சு பார்ப்போமா?
இதை வச்சாலும் செம்மையா இருக்காது. சரி, இவன் வந்து சாந்தடிக்க போறான். குழப்பி எடுத்து எங்கேயோ சாந்தடிக்க போறான். சூப்பர்.
வயிற்றுக்கு தான் அடிப்பான். இது நீ என்ன பண்ணாலும் அதே தான்.
வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி, இப்ப இது எப்படியா இருக்கு?
பார்ப்பதற்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரியும்.
வேற எப்படி இருக்கு? சோழி சுத்தேன். சரி, இந்த ரெண்டு இதுல நீ சோதனை பண்ணாலா இதுல உனக்கு எது வந்து கொஞ்சம் நாத்தை அடிச்சதும் எது வந்து கொஞ்சம் உனக்கு ஈஸியா இருந்ததும் ரெண்டு மக்கள்கிட்ட சொல்லு.
சர்பத் சர்பத் தான் நாத்தம்.
சர்பத்துல
சர்பத்து இல்லடா, இது தண்ணி ஊத்தி உள்ள பண்ணுல.
பண்ணு காய்ச்சல் பண்ணு.
என்ன ஞாபகத்துல இருக்க அந்த பையன்?
அந்த இதுதான் நல்லா.
அந்த இதுனா எந்த இது? அந்த இதுங்க
தண்ணி ஊற்றி வச்சிருந்தா பண்ணல வச்சிருந்தீங்களா?
பண்ணுல எங்களை தண்ணி ஊத்தி வச்சோம், பவுல்ல தான் தண்ணி ஊத்தி வச்சோம்.
இவன் ஜோக்குன்னு எழுதி போட்டாலே சிரிப்பாங்க. இப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தா சிரிக்க மாட்டேங்கிறானே.
மூணாவது ஸ்டெப் நம்ம வெளியே மண்ணுக்குள்ளதான் நம்ம புதைச்சு வச்சிருந்தோம். இன்னைக்கு நிறைய மழை வந்து எங்க ஊர்ல பெஞ்சிட்டு இருக்குது. அதனாலதான் நம்ம வெளியே வச்சு அன்பாக்சிங் பண்ண முடியாம ஆயிப்போச்சு. இனிமே அடுத்த அளவுலாம் மழை பெய்யலாம் வெளியே வச்சுதான் நம்ம அன்பாக்சிங் பண்ணுவோம். இனிமே அடுத்த நம்ம வந்து மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சிருக்கோம். அதுதான் எப்படி இருக்குன்னு போய் இப்ப பார்ப்போம். நம்ம வந்து இன்னைக்கு மூணாவது ஸ்டெப் எடுக்க வந்திருக்கோம்.
மூணாவது ஸ்டெப்பை தான் பண்ண வந்திருக்கோம்.
மழை ஹெவி அடிச்சிட்டு இருக்கு. அந்த மழையிலயும் நம்ம இன்னைக்கு மூணாவது ஸ்டெப் நம்ம எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போறோம்.
எடுத்துட்டு தான் போனேன்னு பயக்க சொல்லியானே.
எந்த இடத்துல வச்சிருந்து அன்னைக்கு?
இந்த இடம் தானே.
போண்டாம டப்புன்னு. வெயிட் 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 வெயிட், எடு எடு எடு. என்ன இது?
நம்ம வந்து பண்ணை புதைச்சி வச்சிருக்கிறது நம்மளுக்கு கை கிட்ட வந்துட்டு இப்ப நம்ம இன்னைக்கு வந்திருக்க குட்டி பையனே பார்க்க போறோம் எப்படி இருக்குன்ட்டு.
பண்ணு பண்ண இல்லைங்க, ஒண்ணுமே சொல்ல இல்லை.
பண்ணு ஒண்ணும் இல்லையா? பண்ணு 15 நாளைக்குள்ளேயே காஞ்சி காஞ்சி கருவாடை போயிட்டு
இது பண்ண எண்ணெயில வேற அந்த மாதிரி வெயில் அடிச்சு இன்னைக்கு தான் மழை பெய்யுது. நம்ம அன்பாக்சிங் பண்ணிய நாள் பார்த்து
எப்படி இருக்கு?
என்ன
15 நாளைக்குள்ளேயே பண்ணு சோழி முடிஞ்சிட்டு அப்ப 30 நாள்னா என்ன நாம நீங்களே இப்ப நினைச்சுக்கிடுங்க. செம்மியா இல்ல, இல்ல அந்த ஈட்டி ஆடுதுல இந்த செம்மியா எடுல மயிருமே எடுத்துட்டு இருக்காங்க.
எப்படி அதிகல
5க்கு ஒரு 4,
ரெண்டு தான் கொடுக்க முடியும், மூணு கொடுக்கலாம்.
5க்கு எத்தனை நாள் கொடுக்க முடியும்?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
5க்கு 4 தான் கொடுக்க முடியுமா? இப்ப வந்து இதெல்லாம்
பாடு பாடி தொலையும்.
இருட்டு கட்ட அல்வாண்டா எனக்கு இல்ல குல்வாண்டா, உனக்கு நானும் பியடா பியா பியடா, உனக்கு இல்ல இதுடா எனக்கு இல்ல அதுடா, இந்தாயிடா போடு தடாண்டா அழமத்திண்டா பீபோ.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.